வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் உருவ வழிபாட்டின் உண்மையான காரணங்கள், அறிவியல் காரணங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் ஆலய தரிசன முறை ஒவ்வொன்றிலும் நம் உடலுக்கும் மனதிற்கும் அறிவிற்கும் தேவையானவற்றை இணைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் உருவ வழிபாடு என்பது எங்களுடைய வலது மூளையை இயக்க தேவையானதாக இருப்பதாக அறிவியல் கூறுகிறது. நாம் பெரும்பாலும் எல்லாவற்றிற்கும் இடது மூளையை தான் பயன்படுத்துகிறோம். வலது மூளையில் நம்முடைய வாழ்க்கை மேம்பாட்டுக்கும் ஞானத்திற்கும் தேவையான ஆற்றல்கள் இருக்கின்றனவா. இந்த வலது பக்க மூளை மனம் சொல்வதை ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் சொல்லும் வார்த்தைகள் அதற்கு புரியாது. ஆனால் சின்னங்களை, உருவங்களை பார்க்கும் போது அதற்கேற்ப அந்த வலது மூளையானது வேலை செய்யும் என்கிறார்கள் ஆய்வாளர்கள். இடது பக்க மூளை எதையும் கேட்பதன் மூலமாக கற்றுக்கொள்கிறது, வலது பக்க மூளை எதையும் பார்ப்பதன் மூலமே கற்றுக்கொள்கிறது. எனவே வலது பக்க மூளையை செயற்படுத்த சித்திரங்கள், உருவங்கள் போன்றவற்றை பார்க்க வேண்டும் என்கிறார்கள். இதை அறிந்து நம் முன்னோர்கள் வலது பக்க மூளையை இயக்க தெய்வத்திற்கு உருவங்களை படைத்திருக்கிறார்கள். அவற்றை தொடர்ந்து சிறிது நேரம் பார்த்தால் அவை நம்முடைய வலது மூளையை இயக்க ஆரம்பித்து விடுகிறது. அதனால் நம் உள்ளுணர்வு சக்தியை எங்களால் அடைய முடியும். இதற்குத்தான் ஆலயங்களில் தெய்வ திருவுருவங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. விநாயகர் யானை முகம் கொண்டவர். இவரை வலது மூளையில் நினைத்து கண்களால் பார்த்தபடி வணங்கினால் செய்ய ஆரம்பிக்கும் செயல்களை எவ்வித தடங்கலுமின்றி செய்ய மனபலம் கிடைக்கின்றது. யானையை வலது பக்க மூளையில் நினைத்தாலும் மனபலம் கிடைக்கும். அதனால் தான் எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் அதை மனபலத்துடன் செய்ய விநாயகர் வழிபாடு முதலில் செய்ய வேண்டும் என வகுத்திருக்கிறார்கள். அதே போல நோய்கள் தீர ரோமானியர்கள் பாம்பு சின்னத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள். உடல் நலம் மற்றும் மனநலம் தேவைப்படுபவர்கள் இதை பயன்படுத்தியதை அறிய முடிகிறது. மொசப்பத்தேமியா நகரவாசிகள் நோய்கள் குணமடைய இரட்டை பாம்பு சின்னத்தை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இதை அவர்கள் நோய் தீர்க்கும் கடவுள் என வழிபட்டிருக்கிறார்கள் என சின்னங்களின் அகராதி என்ற நூல் சொல்கிறது. இதைத்தான் நாங்கள் நாக பிரதிஷ்டை என்ற பெயரில் அரச மரத்தின் கீழ் வைத்து வழிபடுகிறோம். சிவபெருமானின் பின்புறம் உள்ள நாகமும் நோய் தீர்க்கும் குறியீடாக அமைந்திருக்கிறது. மேலும் தெய்வங்களுக்கு பின்புறம் உள்ள நாகத்தை தொடர்ந்து தரிசித்து வந்தால் வலது மூளை இயக்கத்திற்கு அது பெரிதும் உதவுவதாக நம்பப்படுகிறது. அதுபோல சிவபெருமானின் வாகனமான நந்தி சின்னத்தை தரிசிப்பதால் மனதைரியம், ஆற்றல், செயல்படும் சக்தி, தர்மம், பொறுமை போன்றவை கிடைக்கின்றனவா. இதற்காக நந்தியை வழிபடலாம். இதுபோன்று சக்தி பெற, கல்வி ஞானம் மேம்பட, செல்வம் கிடைக்க, வீரம் கிடைக்க, மன தைரியம் கிடைக்க என்று ஒவ்வொன்றுக்கும் ஒரு தெய்வத்தை உருவாக்கி அதை உறுதியான ஒருமைப்படுத்தப்பட்ட மனதுடன் வணங்கினால் கேட்டது கிடைக்கும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் எங்களுடைய முன்னோர்கள்.